어머니 이야기라는 주제를 가지고 여러분과 함께 하나님 말씀 상고해보는 시간 갖도록 하겠습니다.
தாயின் கதை என்ற தலைப்பிலான தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
예, 어머니의 이야기는 어, 멜기세덱 출판사에서 이천십육 년도에 발간되었던 책 속에 있는 내용입니다.
இரண்டாயிரத்தி பதினாறில் மெல்கிசேதேக் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட புத்தகத்தில் தாயின் கதை உள்ளது.
잠깐 한번 읽어드리겠습니다.
நான் அதை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். தாமஸ் மோரின் கற்பனையான நாவலில் உள்ள உட்டோபியா என்ற வார்த்தைக்கு இடமில்லை என்று அர்த்தமாகும்.
토마스 모어의 소설 유토피아에 등장하는 이상향의 의미는 No place라는 뜻이다. 새뮤얼 버틀러의 소설 에레혼에 등장하는 이상향의 의미는 nowhere이라는 뜻이다.
சாமுவேல் பட்லரின் எருஹான் என்ற நாவலில் உட்டோபியா என்ற வார்த்தைக்கு எங்குமே இல்லை என்று அர்த்தமாகும்.
이상향은 어디에도 없다는 의미이다.
உட்டோபியா என்றால் எங்குமே இல்லை என்று அர்த்தம்.
하지만 정말 이상향은 없는 것일까?
இருப்பினும் அது உண்மையாகவே இல்லையா?
우리의 삶이란 짧고도 긴 여행이다.
நம் வாழ்க்கை குறுகியதாக இருந்தாலும் அது ஒரு நீண்ட பயணமாகும். இந்த பயணத்தின் வாயிலாக ஜீவன் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
그 여행을 통해서 우리의 삶 곳곳에 살아 숨쉬는 존재를 느낄 수 있다. 그리고 그토록 찾아 헤매던 그 이상향은 다른 어떤 곳이 아닌 바로 어머니의 품속이 아닐까 생각한다.
நாம் தேடிக்கொண்டிருக்கும் உட்டோபியா என்பது தாயின் அரவணைப்பில் இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
여자는 임신과 출산을 통해 어머니라는 이름을 얻는다.
கர்ப்பம் தரித்தல் மற்றும் பிரசவத்தின் வாயிலாக ஒரு பெண் தாய் என்ற பட்டத்தை பெறுகிறார்.
어머니가 되는 과정은 그 어떤 것과도 비교할 수 없는 고통이 뒤따른다.
தாயாகும் செயல்முறையானது மிகுந்த வலியை கொண்டுள்ளது.
그럼에도 불구하고 어머니는 그 고통조차 행복이라 말한다.
இருந்தாலும் வலியையும் கூட சந்தோஷம் என்று தாய்மார்கள் சொல்கிறார்கள்.
살을 찢는 고통조차 행복일 수 있고 가장 큰 고통을 준 자식이라는 존재조차 사랑할 수 있는 일이 어떻게 가능한 것일까?
பிரசவ வலியை மகிழ்ச்சியாக கருதி மிகப்பெரிய வலியை தரும் தங்கள் பிள்ளைகளை அவர்களால் எப்படி நேசிக்க முடிகிறது?
나와 우리 이 세상에 존재하는 만물이 어머니의 사랑을 먹고 살아간다.
இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் தாயின் அன்பினாலே வாழ்கின்றன.
신은 모든 곳에 있을 수 없어서 어머니를 만드셨다는 그 말은 신은 세상 모든 곳에서 어머니의 모습으로 존재하고 있다는 뜻이 아닐까?
தேவன் எல்லா இடங்களிலும் இருக்க முடியாது, எனவே அவர் தாயை படைத்தார் என்று ஜனங்கள் சொல்கிறார்கள். இதற்கு தேவன் தாய் வடிவத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்று அர்த்தப்படுத்த முடியுமா?
그리고 이 모든 섭리도 태초에 창조되던 성경 이야기 속에 발견할 수 있다.
இந்த அருட்டிட்டம் அனைத்தும் சிருஷ்டிப்பின் காலத்திலிருந்தே வேதாகமத்தில் காணப்படுகிறது. இது வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது.
에필로그의 어머니에 대한 부분을 그렇게 정리를 했습니다. 우리 창세기에 보면 하나님께서 아담을 깊이 잠들게 하신 후에 그 갈비뼈를 취해서 만들어낸 존재가 어떤 이름을 가졌습니까?
ஆதியாகம புத்தகத்தில் தேவன் ஆதாமை அயர்ந்த நித்திரையில் வைத்த பிறகு அவரது விலா எலும்பிலிருந்து தேவன் யாரை சிருஷ்டித்தார்?
하와라는 이름을 가지고 여자를 만들었다라고 표현되어 있죠.
அவர் ஏவாள் என்ற பெயருடைய ஸ்திரியை சிருஷ்டித்தார்.
어머니가 되기 전에는 다 여자입니다.
பெண்கள் தாயாக மாறுவதற்கு முன்பு அவர்கள் அனைவரும் பெண்களாகத்தான் இருந்தார்கள்.
여자에서 어머니로 전환되는 그 모든 과정 속에는 자식을 출산해야 된다는 인간이 느끼는 고통 중에 가장 큰 고통이 이 고통이랍니다.
தாயாக மாறுவதற்கான செயல்பாட்டில் கண்டிப்பாக பிள்ளையை பெற்றெடுப்பது இருக்க வேண்டும். பிரசவ வலிதான் மிகப்பெரிய வலி என்று சொல்லப்படுகிறது.
그렇게 고통스럽게 자식을 탄생시켜 놓고는 얼마나 또 위하고 사랑으로 대하는지, 어머니 외에는 그 누가 과연 그런 일을 감당해낼 수 있을까 말이에요.
இப்படிப்பட்ட வலி மிகுந்த பிரசவத்தை தாங்கிக் கொண்டு தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை எவ்வளவு அன்பாக கவனித்துக் கொள்கிறார்கள். இத்தகைய பணியை தாயைத் தவிர வேறு யாரால் கையாள முடியும்?
자기 인간이 겪을 수 있는 가장 큰 고통을 준 대상을 그토록 목숨을 바쳐서 사랑할 수 있는 존재, 그 존재가 어머니랍니다.
ஒரு தாயால் மட்டுமே தனக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தியவரை மிகவும் அன்பாக நேசிக்க முடியும்.
그래서 어머니 이야기라는 이 책 에필로그의 부분을 보면서 이 땅의 어머니들의 그 삶은 결국 그 어머니의 어머니로부터 이제 물려받은 유전자가 이 자녀를 위해서 희생하고 헌신하고 봉사할 수 있는 이와 같은 그 삶을 살도록끔 어떤 어머니도 마찬가지인 것 같습니다.
எனவே நான் தாயின் கதை என்ற புத்தகத்தை படிக்கும்போது தங்கள் பிள்ளைகளுக்காக அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தின் வாழ்க்கை வாழும் தாய்மார்களின் வாழ்க்கையை தங்கள் சொந்த தாயிடமிருந்து பெறப்படுகிறது என்பதை உணர்ந்தேன். ஒவ்வொரு தாய்க்கும் இது ஒன்றுதான். தன் பிள்ளைகளின் நலனுக்காக என்றால் அவள் எவ்வளவு மதிக்கப்படுபவராக இருந்தாலும் தன்னைத்தானே தாழ்த்துகிறார்.
자녀를 위한 일이라고 한다면 크면서도 낮은 위치에 서시고 귀하시면서도 천한 위치에 서시고 그렇게 하실 수 있는 분은 오직 어머니 외에는 없습니다.
ஒரு தாயால் மட்டுமே இதைச் செய்ய முடியும்.
왜 그렇게 하나님께서 창조하셨을까?
தேவன் ஏன் இதை இவ்வாறாக சிருஷ்டித்தார்?
오늘 성경을 통해서 이런 모든 부분들을 한번 살펴보시면서 우리 육의 어머니의 희생도 대단하지만 어머니의 어머니를 계속 거슬러 올라가 보게 되면 결국은 하와에 도달합니다.
இன்று இதைப் பற்றி வேதாகமத்தில் படிப்போம். நம் மாம்ச தாய்மார்களின் தியாகம் மகத்தானது என்பதை காண முடியும். ஆனால் நாம் தாய்மார்களின் வம்சத்தை பின்னோக்கி பார்த்தால் அது ஏவாளிடம் தொடங்குகிறது.
그 하와가 누구의 아내라고 성경에는 기록되어 있습니까?
வேதாகமத்தின்படி ஏவாள் யாராக இருக்கிறார்? அவர் ஆதாமின் மனைவியாவார்.
아담의 아내라고 되어 있는데 로마서 오 장 십사 절의 말씀을 보면 아담은 또 누구에 대한 표상이라고 되어 있죠?
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின்படி ஆதாம் யாரை குறிக்கிறார்? அவர் நமது ஆவிக்குரிய தந்தையாகிய கிறிஸ்துவை குறிக்கிறார்.
오실자이신 그리스도죠. 쉽게 표현하면 우리 영의 아버지가 되십니다. 아버지의 아내 되시는 어머니를 성경에서는 하와라고 이렇게 표현하고 있습니다.
வேதாகமத்தில் நமது ஆவிக்குரிய தாயை ஏவாள் என்று குறிப்பிடுகிறது. அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள்.
모든 산자의 어머니죠.
கலாத்தியர் புத்தகத்தில் மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நம்மெல்லாருக்கும் தாயானவள் என்று சொல்கிறது.
갈라디아서에는 위에 있는 예루살렘은 자유자녀 우리 어머니시다 라고 하시는 바로 그 하늘 어머니.
ஒரு தாயும் கூட அடிக்கடி தன்னுடைய தாயை நினைப்பார்.
어머니도 어머니가 보고 싶을 때가 많답니다. 또 그 어머니의 어머니도 삶이 답답하고 고단하고 힘겹고 젊음도 다 지나가고 자녀들도 품을 다 떠나고 주위에 아무도 없을 때 가장 보고 싶은 분이 누굽니까?
வாழ்க்கையானது சவாலாகவும் சோர்வாகவும் உணரும்போது, உங்கள் இளமை மறைந்து போய் உங்கள் பிள்ளைகள் உங்களை விட்டு போய்விட்ட பின் யாரும் இல்லாத போது நீங்கள் யாரை அதிகமாக நினைப்பீர்கள் என்று கேட்டால் முதியவர்களும் கூட அடிக்கடி தாய் என்று பதிலளிப்பார்கள்.
물으면 아무리 연세가 많은 노년층에 계신 분들이라 할지라도 어머니가 가장 보고 싶답니다. 팔, 구십에 할아버지들에게 물어봐도 어머니가 가장 보고 싶답니다.
முதியவர்கள் கூட தங்கள் தாயை அதிகமாக நினைத்து ஏங்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
전 세계에 가장 아름다운 말이 언어가 무엇일까 하고 조사를 해보니까 가장 최고의 아름다운 말이 어머니라는 단어였습니다.
மிக அழகான வார்த்தை எது என்று ஜனங்கள் ஆராய்ந்தபோது தாய் என்ற வார்த்தைதான் மிகவும் அழகானது என்று கண்டுபிடிக்கப்பட்டது.
모두의 그 마음 가운데 어머니가 그렇게 존재하고 있다는 것은 우리 영의 어머니의 그 희생과 어머니의 사랑, 또 어머니께서 자녀들을 위해서 말없이 또 이끌어 가시는 모든 이 복음의 길, 이 모든 것이 결국 만민들에게 어머니에 대한 그 그리움을 간직하는 요소가 되지 않았나 하는 생각이 듭니다.
ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் ஒரு தாய் இருப்பது நம் ஆவிக்குரிய தாயின் தியாகத்தையும் அன்பையும் மற்றும் அவர் எப்படி அமைதியாக தனது பிள்ளைகளை வழிநடத்துகிறார் என்பதை குறிக்கிறது. இந்த எல்லா காரியங்களினால்தான் அனைவருமே தங்கள் தாய்க்காக ஏங்குவதற்கான காரணியாக இருக்கின்றது.
그래서 오늘 어머니 이야기라는 주제를 가지고 갈라디아서 사 장 이십팔 절의 말씀 함께 보겠습니다.
எனவே இன்று தாயின் கதை என்ற உபதேச தலைப்போடு கலாத்தியர் நான்காம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தை பார்ப்போம்.
갈라디아 사 장 이십팔 절의 말씀 보시면, 형제들 너희는 이삭과 같이 약속의 자녀라.
கலாத்தியர் நான்காம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். சகோதரரே, நாம் ஈசாக்கைப் போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாயிருக்கிறோம்.
그러나 그때에 육체를 따라 난 자가 성령을 따라 난 자를 핍박한 것 같이 이제도 그러하도다 하고 했습니다.
ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது.
이십팔 절에 주신 내용의 말씀을 보니까 너희는 이삭과 같은 약속의 자녀라 하고 이렇게 오늘날 하나님을 믿고 이 구원의 반열에 참여할 그 사람들에 대해서 성경은 알려주고 있습니다.
இருபத்தெட்டாம் வசனத்தில் நாம் ஈசாக்கைப் போன்ற வாக்குத்தத்தத்து பிள்ளைகள் என்று எழுதப்பட்டுள்ளது. தேவனை விசுவாசித்து ரட்சிக்கப்படுவோரை இவ்வாறாகத்தான் வேதாகமம் விவரிக்கிறது. அப்படியானால் தேவன் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்க ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரத்தை பார்ப்போம்.
하나님께서 우리에게 뭘 약속을 하셨기에 우리가 약속의 자손이 되는지 요한일서 이 장을 한번 열어보도록 합시다. 요한일서 이 장 이십오 절의 말씀.
ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தை பார்ப்போம். அவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார்?
그가 우리에게 약속하신 약속이 이것이니 곧 뭐라고 했죠?
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
예, 하나님께서 우리에게 영원한 생명을 약속하셨다고 했습니다.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார்.
그렇다면 오늘 이 주제가 어머니 이야기인데, 생명하면 어머니와 떼놓을 수 있습니까?
எனவே இன்றைய உபதேசத்தின் தலைப்பு தாயின் கதை என்பதாகும். தாயிடமிருந்து ஜீவனை பிரிக்க முடியுமா?
어머니 없는 생명은 결단코 존재할 수가 없습니다.
தாய் இல்லாமல் ஒருபோதும் ஜீவன் இருக்க முடியாது.
어머니가 아니면 우리가 지금 이렇게 말할 수도 걸어 다닐 수도 뭔가 인지할 수도 감지할 수도 없는 그런 모든 디엔에이를 어머니를 통해서 이제 물려받는다고 하죠.
தாய் இல்லாமல் நம்மால் பேசவோ நடக்கவோ அல்லது உணரவோ முடியாது. நாம் நமது தாய்மார்களிடமிருந்து டிஎன்ஏவை பெறுகிறோம்.
우리 사람 몸속에는 육십조 개 이상의 세포가 있다고 합니다.
அது மனித உடலில் அறுபது டிரில்லியனுக்கும் அதிகமான செல்கள் இருக்கின்றன. நம் மரபணுக்களில் பாதி நம் தந்தையிடமிருந்தும் மற்ற பாதி தாயிடமிருந்தும் வந்ததாக சொல்லப்படுகிறது.
반은 아버지 것을 받고 반은 어머니 것을 이제 받게 된다고 하는데, 미토콘드리아 이 유전자만큼 어머니의 것만 자식에게 전달이 된다고 하네요.
ஆனால் தாயின் மைட்டோகாண்ட்ரியல் மரபணு மட்டுமே நாம் பெறுகிறோம்.
그러니 어머니가 안 계시고는 우리가 사람으로서 완성체가 될 수 없다는 의미가 되겠습니다.
தாய் இல்லாமல் நம்மால் முழுமையான மனிதர்களாக முடியாது என்பதே இதன் அர்த்தமாகும்.
생명은 어머니로 말미암지 아니하고는 우리가 얻을 수 없는 것인데, 예, 거기에 대한 하나님의 뜻을 좀 더 살펴보도록 하겠습니다.
எனவே தாய் இல்லாமல் நம்மால் ஜீவனை பெற முடியாது. இதை குறித்து தேவனுடைய சித்தத்தை இன்னும் விரிவாக பார்ப்போம்.
요한계시록 사 장 십일 절의 말씀,
வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
계시록 사 장 십일 절에 우리 주 하나님이여 영광과 존귀와 능력을 받으시는 것이 합당하오니 주께서 만물을 지으신지 만물이 주의 뜻대로 있었고 또 지으심을 받았나이다 하더라.
கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்றார்கள்.
했습니다. 만물은 하나님께서 지으셨습니다.
சகலமும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது.
누구의 뜻대로 존재하게 되었다고 했습니까?
சகலமும் யாருடைய சித்தத்தினால் இருக்கின்றது?
만물이 주의 뜻대로, 즉 하나님의 뜻대로.
தேவனுடைய சித்தத்தின்படி.
그럼 하나님께서 어머니 없이도 아버지를 통해서 다 생명을 탄생시킬 수 있도록 얼마든지 창조할 수 있지 않겠습니까?
தேவனால் தாய் இல்லாமல் தந்தையின் வாயிலாக மட்டுமே பிறக்கும்படி செய்ய முடியாதா?
왜냐하면 전지전능하신 하나님이시니까.
அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்லவா?
그런데 그리하지 아니하시고 반드시 어머니를 통해서 모든 자녀들을 탄생시키도록끔 그렇게 하나님께서 만들어 놓으셨습니다.
இருப்பினும் அவர் அப்படி செய்யாமல் ஒரு தாயின் வாயிலாக மட்டுமே பிள்ளைகள் பிறக்கும்படி செய்தார். தாய் இல்லாமல் வாழ்க்கையின் நிறைவு சாத்தியமற்றது.
어머니가 없으면 생명의 완성이라는 것은 절대 이루어질 수가 없습니다. 그리고 그 다음 세대의 그 생명을 출생시키기 위해서 어머니는 많은 고통을 받으실 수밖에 없습니다.
அடுத்த தலைமுறையை பெற்றெடுக்க ஒரு தாய் அநேக துன்பங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தாயின் வார்த்தையில் வலி, தியாகம், துன்பம் மற்றும் வேதனை ஆகியவை அடங்கியுள்ளன என்று சொல்லலாம்.
어머니라는 그 단어는 그 속에 고통, 희생, 또 아픔, 괴로움 이런 것이 전부 포함되어 있는 단어라고 보시면 되겠습니다.
நாம் சாதாரணமாக தாயே தாயே என்று அழைக்கிறோம்.
우리가 쉽게 어머니 어머니 이렇게 부르게 되는데요. 여러분들의 육체를 낳으신 육의 어머니가 계시고 영적으로는 영의 어머니가 계십니다.
உங்களுக்கு மாம்ச தாயும் இருக்கிறார், ஆவிக்குரிய தாயும் இருக்கிறார். தாய் என்ற பெயரில் பிள்ளைகளை வளர்ப்பதில் எண்ணற்ற கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
어머니라는 그 이름 안에는 자녀들을 양육하기 위해서 숱한 말 못할 괴로움과 또 아픔이 가려져 있는 그 고난들이 많다는 사실을 이해하셔야만 됩니다. 예. 어머니라는 그 이름이 그냥 만들어지는 이름은 절대 아니거든요.
தாய் என்பது வெறுமனே சொல்லப்படும் பெயரல்ல.
예. 그래서 요한계시록 사 장에도 보니까 만물이 주의 뜻대로 있었고 주의 뜻대로 지으심을 받았더라고 하셨는데, 아버지를 통해서 자녀가 출생되지 아니하고 어머니를 통해서 출생케 하신 하나님의 섭리 속에 오늘날 이 땅의 모든 생명체는 육의 생명은 육의 어머니를 통해서 다 물려받듯이 영의 영원한 그 생명은 영의 어머니가 존재하지 아니하고는 절대 물려받을 수가 없는 것입니다.
வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரத்தில் சகலமும் தேவனுடைய சித்தத்தின்படியே சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவனுடைய அருட்திட்டத்தில் அனைத்து ஜீவராசிகளும் தந்தையின் வாயிலாக அல்லாமல் தாயின் வாயிலாக பிறக்கின்றன. சகல சிருஷ்டிப்புகளும் தங்கள் மாம்ச தாயால் மாம்ச ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வது போல நம் ஆவிக்குரிய தாய் இல்லாமல் நித்திய ஜீவனை சுதந்தரிக்க முடியாது.
하나님께서 그 섭리를 일깨워주기 위해서 바다의 물고기나 또 공중에 날아다니는 또 새들,
இதை குறித்து நம்மை விழித்தெழ செய்வதற்காக கடலில் உள்ள மீன்கள், ஆகாயத்து பறவைகள் மற்றும் நிலத்தில் உள்ள மிருகங்கள் என அனைத்து உயிரினங்களையும் தங்கள் தாயின் வாயிலாக ஜீவனை பெறும்படி தேவன் வடிவமைத்தார்.
또 육지에 다니는 모든 짐승이나 그 각각의 어머니를 통해서 전부 생명을 물려받도록 하나님께서는 그리 만들어 놓으셨습니다. 이것은 육의 생명이 육의 어머니에 의해서 주어지는 것처럼 우리 영의 영원한 생명은 반드시 누가 계셔야 된다는 것을 알려주고 계십니까?
இது நம் மாம்ச தாயின் வாயிலாக மாம்ச ஜீவன் வழங்கப்படுவது போல நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும் ஆவிக்குரிய தாய் இருந்தாக வேண்டும் என்பதை நமக்கு போதிக்கிறது அல்லவா? நம் ஆவிக்குரிய தாய் இல்லாமல் நித்திய ஜீவன் கொடுக்கப்படாது என்ற உண்மையை தேவன் நமக்கு தெரியப்படுத்துகிறார்.
영의 어머니가 계시지 않고는 결단코 영원한 생명이 주어질 수 없다는 사실을 일깨워 주신 이라고 볼 수 있겠습니다. 자, 그렇다면 과연 성경 속에 영의 어머니께서 존재하시는가?
அப்படியானால் வேதாகமத்தில் ஆவிக்குரிய தாய் இருக்கிறாரா? வேதாகமம் எல்லாவற்றிற்கும் சாட்சியளிக்க வேண்டும்.
성경이 모든 걸 증거를 해야 됩니다. 성경이 어떻게 알려주고 계시고 증거하는가 하는 이게 훨씬 더 중요합니다.
வேதாகமம் என்ன சாட்சியளிக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானதாகும்.
우리에게 영원한 생명을 주기 위해서 영의 어머니가 계신다는 하나님의 그 가르침을 창세기 일 장 통해서 한번 확인해 봅시다.
ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தின் வாயிலாக நமக்கு நித்திய ஜீவனைக் கொடுக்கும் ஆவிக்குரிய தாய் இருக்கிறார் என்பதை உறுதி செய்வோம். நாம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்திற்கு செல்வோம்.
창세기 일 장 이십육 절의 말씀 보겠습니다. 일 장 이십육 절의 가르침을 보시면 하나님이 가라사대 우리의 형상을 따라 우리의 모양대로 우리가 사람을 만들자라고 했습니다.
ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தில், பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார்.
만약 아버지 하나님 홀로 인류 인생을 지으셨다면 내가 만들겠다라고 표현을 하셔야지 우리가 만들겠다라고 표현하는 이 표현은 잘못된 표현입니다.
தந்தையாகிய தேவன் மட்டுமே மனிதகுலத்தை சிருஷ்டித்திருந்தால் அவர் உண்டாக்குவோம் என்று சொல்வதற்கு பதிலாக உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்க வேண்டும்.
성경은 우리에게 진리를 가르치는 책입니다.
வேதாகமம் நமக்கு சத்தியத்தை போதிக்கிறது.
한 분 하나님께서 천지와 만물을 다 지으셨다면 여기서 우리가 만들자는 표현이 나와야 되겠습니까?
தேவன் ஒருவரே எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்றால் உண்டாக்குவோமாக என்ற வார்த்தை இங்கே தோன்ற வேண்டிய அவசியமா? இல்லை.
아니죠.
எனவே மனிதகுலத்தை சிருஷ்டித்த ஒன்றுக்கு மேற்பட்ட தேவர்கள் இருந்தாக வேண்டும்.
반드시 한 분 이상의 하나님께서 우리를 창조하시고 만드셨다는 사실을 확인해 볼 수가 있겠습니다. 예, 거기에 대한 답을 이십칠 절에 넘어가서 한번 확인해 봅시다.
இருபத்தேழாம் வசனத்திற்கு சென்று பதிலை கண்டுபிடிப்போம். இருபத்தேழாம் வசனத்தை பார்ப்போம்.
이십칠 절의 가르침 보시면 하나님이 자기 형상, 곧 하나님의 형상대로 사람을 창조하시되 남자와 여자를 어떻게 했다고요?
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை அவர் என்ன செய்தார்? சிருஷ்டித்தார்.
창조하셨다고 했습니다.
பின்பு தேவன் நமது சாயலில் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி, மேலும் அவர் ஆண் மற்றும் பெண் இருவரையும் சிருஷ்டித்தார்.
우리의 형상을 따라 사람을 창조하자고 하시고 남자와 여자를 창조했다면 그 우리라고 하는 남자 형상의 하나님과 여자 형상의 하나님이 존재한다는 사실을 이해할 수 있지 않습니까?
நமது என்று குறிப்பிடப்படும் ஆண் சாயலான தேவனும் பெண் சாயலான தேவனும் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? மனிதகுலத்தை சிருஷ்டித்தது ஒரே ஒரு தேவன் அல்ல.
이렇게 한 분 하나님이 인류를 창조한 것이 아니더라는 것이죠. 그 남성적 형상의 하나님을 인류 인생들은 아버지 하나님이라고 오랜 세월 동안 불렀습니다.
நீண்ட காலமாக மனிதகுலமானது ஆண் சாயலான தேவனை தந்தையாகிய தேவன் என்று அழைத்தனர்.
그렇다면 여성적 형상을 지니신 하나님은 우리가 어떻게 불러야 되겠습니까?
அப்படியானால் பெண் சாயலான தேவனை நாம் என்னவென்று அழைக்க வேண்டும்? இயல்பாகவே அவர் நமக்கு ஜீவனை கொடுப்பதால் நாம் அவரை தாயாகிய தேவன் என்று அழைக்க வேண்டும்.
당연히 우리에게 생명을 주신 분이시니까 어머니 하나님이시죠.
எனவே மாம்ச உலகில் தந்தையும் தாயும் இருப்பது போலவே
그래서 육의 세계에 아버지가 존재하고 어머니가 존재하는 것처럼 영의 세계에도 그대로 아버지 하나님과 어머니 하나님이 존재함을 하나님께서 일깨워 주시고 하나님께서 우리에게 약속하신 약속인 것이니 곧 영원한 생명이다.
ஆவிக்குரிய உலகிலும் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் இருக்கிறார்கள். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
그러나 그 생명은 반드시 어머니를 통해서 인류 인생들에게 주어지는 것이다.
இருப்பினும் அந்த ஜீவன் தாயின் வாயிலாக மட்டுமே மனுகுலத்திற்கு வழங்கப்படுகிறது.
이걸 우리가 육의 세계를 살아가면서 수천 년 동안 배워온 내용 아니겠습니까?
மாம்ச உலகில் வாழும்போது மனுகுலமானது இந்த நியமத்தை கற்றுக்கொண்டார்கள் அல்லவா?
자녀는 끊임없이 엄마가 있어야 탄생되더라.
தாய் இல்லாமல் பிள்ளைகள் பிறக்க முடியாது. இந்த உண்மை சிறு பிள்ளைகளுக்கும் நன்கு தெரியும்.
이 사실은 뭐 삼척 동자라도 다 알 수 있는 대목입니다. 이와 같이 영의 생명도 영의 어머니가 반드시 계셔야 되겠습니다.
அதுபோலவே ஆவிக்குரிய ஜீவனை பெற நாம் ஆவிக்குரிய தாயை கொண்டிருக்க வேண்டும்.
예. 그 남성의 형상의 하나님을 우리가 아버지 하나님이라고 부르고 있다면 여성적 형상의 하나님 당연히 어머니 하나님 되셔야 되겠습니다.
ஆண் சாயலான தேவனை தந்தையாகிய தேவன் என்று அழைப்பதால் இயல்பாகவே பெண் சாயலான தேவனை தாயாகிய தேவன் என்று அழைக்க வேண்டும். எனவே மனிதகுலத்தை சிருஷ்டிப்பதிலும்
이래서 이미 창세 시대로부터 아버지 하나님과 어머니 하나님이 인류 인생들을 창조하시는 그 창조의 사역에 함께 하시고 바벨탑 쌓는 인류 인생들의 그 교만함을 물리치시기 위해서 함께 또 그 사역에도 동참을 하시고 하나님을 지칭할 때마다 복수명사로서 엘로힘이라고 표현하는 이유가 바로 거기에 있었던 것입니다.
பாபேல் கோபுரத்தை கட்டிய மனிதகுலத்தின் அகங்காரத்தை முறியடிப்பதிலும் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக கிரியை செய்தனர். அதனால்தான் வேதாகமத்தில் எல்லோஹிம் என்ற பன்மை பெயர் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
성경에 단수명사가 없어서 하나님을 지칭할 때 복수명사인 엘로힘을 사용한 게 아닙니다.
வேதாகமத்தில் தேவனை குறிக்கும் ஒருமை சொல் இல்லாததால் எல்லோஹிம் என்ற பன்மை சொல் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்ல முடியாது.
엘로하나 엘이 있지 않습니까?
எல்லோவா மற்றும் எல் என்ற ஒருமை பெயர்ச்சொற்கள் இருக்கின்றன அல்லவா?
엘이라는 그 단어는 하나님 한 분을 가리킬 때 사용하는 단수명사입니다.
எல் என்பது ஒரே தேவனை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒருமை பெயர்ச் சொல்லாகும்.
그러나 성경 오십육 권 전반이 말이죠.
இருந்தாலும் வேதாகமம் முழுவதிலும் தேவனை குறிக்கும் எல்லோஹிம் என்ற வார்த்தை இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட முறை பயன்படுத்தப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும்.
이천오백 회나 하나님에 대한 엘로힘이라는 이와 같은 단어를 사용했다는 사실을 확인해 볼 수가 있는 것입니다. 예. 그건 뭐 성경 원전에 전부 그렇게 기록되어 있는 것이니까 성서학자들도 부인할 수 없는 내용들입니다.
வேதாகம அறிஞர்களும் கூட மறுக்க முடியாதபடி வேதாகமத்தின் மூல பாஷையில் இவ்வாறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
이렇게 어머니가 계셔야지만 모든 인류에게 하나님의 약속인 무엇이요?
எனவே தாய் இருந்தால் மட்டுமே மனுகுலத்தினால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற முடியும். தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன?
영원한 생명이 주어질 수 있는 것입니다.
அது நித்திய ஜீவன் ஆகும். நம்முடைய பரலோக வீட்டிற்கு திரும்புவதற்காக நித்திய ஜீவன் என்ற வாக்குத்தத்தத்தை பெறுகிறோம் இல்லையா?
그 영원한 생명을 이 땅에서 약속받은 자들이 되어야 우리가 영원한 천국 고향 돌아갈 수 있는 것 아니겠습니까?
இந்த வாக்குத்தத்தம் இல்லாதவர்கள் கர்த்தாவே கர்த்தாவே என்று எத்தனை முறை சொன்னாலுமே, மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் இயேசு என்ன சொன்னார்?
그것이 약속되지 않는 사람들은 아무리 주여 주여 하고 믿습니다 믿습니다 몇 번을 한다 할지라도 마태복음 칠 장에 예수님 가르침 가운데 뭐라고 되어 있던가요? 내가 너희를 도무지 알지 못하니 불법으로 행하는 자들아 내게서 다 떠나가라.
அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள்.
이렇게 기록되어 있지 않습니까?
இவ்வாறாக எழுதப்பட்டுள்ளது அல்லவா? தந்தையும் தாயும் இருந்தால் மட்டுமே அந்த சபை நித்திய ஜீவனை கொண்டிருக்க முடியும்.
아버지만 존재하는 것이 아니라 반드시 어머니가 계실 때 그 교회가 영생할 수 있는 교회, 영원한 생명의 약속을 보장받을 수 있는 약속의 자손이 반드시 될 수 있는 것입니다.
மேலும் ஒருவரால் நித்திய ஜீவனை சுதந்தரிக்கும் வாக்குத்தத்தத்து பிள்ளையாக இருக்க முடியும்.
예. 어머니가 아니 계신데 약속의 자손이 그건 있을 수 없는 일입니다.
தாய் இல்லாமல் நம்மால் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக இருக்க முடியுமா? அதற்கு சாத்தியமே இல்லை. இது தேவனுடைய போதனைகளை புரட்டும் தவறான போதனையாகும்.
하나님의 모든 그 가르침을 왜곡되게 전하는 잘못된 가르침이라고밖에 볼 수가 없는 것입니다. 자, 그렇다면 어머니의 그 존재는 가정에서도 항상 보면 자녀나 남편을 섬기십니다.
அப்படியானால் ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கும் தன் கணவனுக்கும் பணிவிடை செய்வதை தொடர்ச்சியாக பார்க்கிறோம்.
하나님께서 정해놓으신 그런 어떤 질서가 있습니다.
இது தேவன் ஸ்தாபித்த ஒழுங்குமுறையாகும். புருஷன் மனைவிக்கு தலையாயிருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா?
남편은 아내의 머리라고 이렇게 표현되어 있지 않습니까? 성경에도 머리지만 아내를 사랑으로 이렇게 대하고 또 아내도 남편을 주를 대하듯이 그렇게 또 대하라.
மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள்.
그래서 서로 화목한 가정이 되라고 하신 그 가르침이 있지 않습니까?
ஒற்றுமையான குடும்பத்தை கட்டுவது பற்றி வேதாகமம் நமக்கு கற்பிப்பது இதுதான்.
네.
நாம் ஒருவருக்கொருவர் அக்கறை கொள்ள வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது.
서로 서로 위해 줘야 된다는 이와 같은 그 내용의 말씀이 성경 속에 다 되어 있습니다. 그래서 아버지도 어머니도 우리는 다 귀합니다.
தந்தையும் தாயும் இருவருமே விலையேறப் பெற்றவர்கள்.
어머니의 존재는 가정에서도 높으시나 자신을 낮추시고 주인이시지만 종처럼 사시는 분이 바로 어머니의 위치십니다.
ஒரு தாய் குடும்பத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கும்போது அவள் தன்னைத்தானே தாழ்த்துகிறார். அவள் வேலை செய்கிறவளைப் போல வாழ்கிறார்.
그리고 이 땅의 모든 어머니들의 자녀를 향한 그 사랑, 그것은 그 어머니의 어머니의 어머니에게서 그 유전자가 물려졌다고 합니다.
மேலும் தன் பிள்ளைகள் மீதான தாயின் அன்பு என்பது அவளது தாய் மற்றும் தாயின் தாயிடமிருந்து வந்த மரபணுவாகும்.
계속 근원적으로 찾아 올라가게 되면 창세기 삼 장 이십 절에 이제 도달하게 되는데요.
நாம் இதன் தொடக்கத்தை ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் காண முடியும்.
창세기 삼 장 이십 절,
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பார்ப்போம். மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
삼 장 이십 절에 보시면 아담이 그 아내를 하와라 이름하였으니 그는 모든 산자의 뭐라고요?
ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் அவள் யாராக இருக்கிறார்? ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள்.
어미가, 어미라고 하는 것을 어머니로 바로 나오죠.
இங்கே தாய் என்ற வார்த்தை வருகிறது. அவர் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள்.
모든 산자의 어머니가 됨이더라 하고 있습니다. 예. 결국 이 하와부터 시작을 했습니다.
முடிவாக ஜீவன் ஏவாளோடு தொடங்கியது.
하와는 누구의 아내입니까?
ஏவாள் யாருடைய மனைவி? அவர் ஆதாமின் மனைவியாவார்.
아담의 아내입니다.
மேலும் வேதாகமத்தில் ஆதாம் கிறிஸ்துவை குறிக்கிறார்.
성경은 그 아담을 그리스도라고 이렇게 표상을 하고 있습니다. 로마서 오 장 십사 절의 말씀 같이 보겠습니다.
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பார்ப்போம். ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: அப்படியிருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவஞ்செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது.
오 장 십사 절의 말씀 보시면 그러나 아담으로부터 모세까지 아담의 범죄와 같은 죄를 짓지 아니한 자들 위에도 사망이 왕노릇하였나니.
அந்த ஆதாம் யார்? அவர் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன்.
아담은 누구에 대한 표상이라고요?
யார் பின்பு வந்தவர்?
오실 자 누구십니까?
கிறிஸ்து ஆவார்.
그리스도에 대한 표상이라고 이렇게 말하고 있습니다. 그렇다면 그리스도에게는 분명 누가 있어야 됩니까?
அப்படியானால் கிறிஸ்துவோடு யார் இருந்தாக வேண்டும்?
영적 아내인 하와의 존재가 분명히 있어야 되겠죠.
ஆவிக்குரிய மனைவியாகிய ஏவாள் இருந்தாக வேண்டும். எனவே வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்திரண்டாம் அதிகாரத்தில் ஆவியும் மணவாட்டியும் தோன்றுகிறார்கள்.
그래서 요한계시록 이십이 장 보면 성령과 신부가, 성령은 아버지 하나님을 뜻하고 신부는 아버지의 아내를 뜻하고 있는데요.
ஆவியானவர் தந்தையாகிய தேவன் மற்றும் மணவாட்டி அவருடைய மனைவியாவார். அவர்கள்தான் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனுமாக இருக்கிறார்கள்.
아버지와 아버지 아내, 영적인 그 상황에서 아버지 하나님과 어머니 하나님, 또 계시록 이십일 장에도 어린 양과 어린 양의 아내, 다 똑같은 어떤 내용들이 이렇게 성경 가운데 기록되어 있다는 거죠.
மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்தில் ஆட்டுக்குட்டியானவரும் ஆட்டுக்குட்டியானவரின் மனைவியும் தோன்றுகிறார்கள். இந்த ஒரே விதமான உள்ளடக்கங்கள் அனைத்தும் வேதாகமத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
그래서 아담이 오실 자이신 그리스도의 표상이라고 한다면 그리스도의 아내 되시는 어머니 하나님에게 모든 산자의 뭐가 된다고요?
எனவே ஆதாம் கிறிஸ்துவை குறிக்கிறார். அவருடைய மனைவியான தாயாகிய தேவனைப் பற்றி என்ன? அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள்.
어미가 됨이더라. 다시 말해서 아담은 남성성을 지니신 우리 하나님을 표상하고 하와는 여성성을 지니신 우리 하나님을 표현하고 있습니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால் ஆதாம் ஆண் சாயலான தேவனைக் குறிக்கிறார், ஏவாள் பெண் சாயலான தேவனைக் குறிக்கிறார்.
네. 그래서 하나님께서는 이제 모든 인류 인생들을 당신의 사랑하는 그 자녀들을 부르시기 위해서 이 땅에 두 번째 오셨습니다.
தம்முடைய அன்பு பிள்ளைகளான அனைத்து பிள்ளைகளையும் அழைப்பதற்காகவே தேவன் இந்த பூமிக்கு இரண்டாம் தரம் வந்தார்.
갈릴리 나사렛에서 복음 전파하셨던 이천 년 전 육체를 처음 입으시고 이 땅에 오셨고, 무화과나무가 가지가 연하해지고 잎사귀를 낸다는 그 예언에 맞추어서 천구백사십팔 년도에 침례를 또 받으시고 두 번째 이 땅 위에 복음의 그 사역을 또 시작하셨습니다.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அவருடைய முதல் வருகையில் அவர் கலிலேயாவில் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பின்பு அத்திமரத்தின் தீர்க்கதரிசனத்தின்படி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மீண்டும் ஞானஸ்நானம் பெற்று இரண்டாம் தரம் சுவிசேஷப் பணியைத் தொடங்கினார்.
예, 그래서 삼십칠 년 다윗의 생애를 마치시고 올리오신다는 예언 또 올리오시고 올리오시면서 전 세계 모든 인류 인생들이 어머니를 깨닫고 어머니 품으로 결국 돌아오지 않으면 안 된다는 사실을 요한계시록 이십이 장에서 이미 사도 요한을 통해서 일깨워주고 있습니다.
பின்பு தாவீதின் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் முப்பத்தேழு வருட சுவிசேஷ ஊழியத்தை நிறைவு செய்த பின் பரமேறினார். வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் யோவான் வாயிலாக உலக ஜனங்கள் அனைவரும் தாயாகிய தேவனை அடையாளம் கண்டு அவரிடம் திரும்ப வேண்டும் என்று அவர் நம்மை விழித்தெழ செய்தார்.
계시록 이십이 장 십칠 절의 말씀,
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்ப்போம். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
성령과 신부가 말씀하시기를 오라 하시는도다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால் தந்தையும் தாயும் வா என்கிறார்கள்.
아버지와 어머니께서 말씀하시기를 어떻게 한다고요?
அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாம் யாரிடம் திரும்ப வேண்டும்?
누구에게로요?
நாம் ஆவியும் மணவாட்டியிடம் திரும்ப வேண்டும்.
성령과 신부에게 다 돌아오라 하고 했습니다. 예. 우리 모든 인류 인생들이 어머니를 깨달아야 믿음의 완성을 이룰 수 있다는 그런 의미가 되겠습니다.
எல்லா மனுகுலமும் தாயை உணர்ந்து கொள்ளும் போது விசுவாசத்தின் நிறைவை அடைய முடியும்.
아버지를 알고 어머니를 알고 그랬을 때 아버지 어머니께로 다 돌아갈 수 있겠는데요.
தந்தையையும் தாயையும் அறிந்தால் மட்டுமே நம்மால் தந்தை தாயிடம் திரும்ப முடியும். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
성령과 신부가 말씀하시기를 오라 하시는도다.
கேட்கிறவனும் வா என்பானாக.
듣는 자도 오라 할 것이요, 목마른 자도 올 것이요, 또 원하는 자는 값없이 생명수를 받으라 하시니, 내가 이 책의 예언의 말씀을 듣는 악인에게 증거하노니, 즉 이 성경의 말씀을 듣는 악인에게 증거하노니, 만일 누구든지 이것들 외에 더하면 하나님이 이 책에 기록된 재앙들을 그에게 더하실지니, 만일 누구든지 이 책의 예언의 말씀에서 제하여 버리면 빼버리면 하나님이 이 책에 기록된 생명나무와 및 거룩한 성에 참여함을 제하여 버리시리라 했습니다.
தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவத்தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக் கடவன். இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, வேதாகம வார்த்தைகளை கேட்கும் அனைவரையும் நான் எச்சரிக்கிறேன். ஒருவன் இவைகளோடு எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்துப் போட்டால், யாராவது வேதாகம வார்த்தைகளை நீக்கினால், ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவருடைய பங்கை தேவன் எடுத்துப் போடுவார்.
그렇다면 성령과 신부께서 오라고 하시는 이 말씀도 절대 빼거나 더할 수 없지요.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளை மாற்ற முடியாது.
이 땅에서 아버지를 찾고 어머니를 찾아서 참된 신앙의 완성이 이루어지기를 어머니 품으로 다 모든 인류가 돌아와야만 됩니다.
அனைத்து மனிதகுலமும் தந்தை தாயை கண்டுபிடித்து மெய்யான விசுவாசத்தை நிறைவேற்றும் தாயிடம் திரும்ப வேண்டும்.
이사야 육십 장에 보면 내 아들들이 그 비치는 그 빛을 바라보고 다 돌아올 것이고 내 딸들이 안겨올 것이다.
ஏசாயா அறுபதாம் அதிகாரத்தில் ஒளியின் காரணமாக தூரத்திலிருந்து குமாரர்கள் வருவார்கள் என்றும் குமாரத்திகள் இடுப்பில் சுமக்கப்படுவார்கள் என்றும் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது அல்லவா?
그렇게 예언되어 있지 않습니까?
இதை ஏசாயா அறுபதாம் அதிகாரத்தில் உறுதி செய்வோம்.
이사야서 육십 장에서 확인을 해보도록 합시다.
அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
육십 장 일 절입니다.
எழும்பி பிரகாசி.
일어나라, 빛을 발하라. 자, 여기서 빛을 발하라고 하는 이 빛은 누구의 빛인지 한번 잘 주목해 보도록 합시다.
இங்கே அது யாருடைய ஒளி என்பதில் கவனம் செலுத்துவோம்.
이는 네 빛이 이르렀고 여호와의 영광이 네 위에 임하였음이라 하고 했습니다.
உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
여기서 말하는 네 빛은 누구의 빛을 의미하죠?
இங்கே உன் ஒளி என்பது யாருடைய ஒளியை குறிக்கிறது? இது எருசலேமின் ஒளியை குறிக்கிறது.
그렇습니다. 예루살렘의 빛이죠. 왜 하나님께서 예루살렘의 빛을 발하라고 하셨는지 이 절에서 그 연유를 살펴보도록 합시다.
இரண்டாம் வசனத்திற்கு சென்று தேவன் நம்மிடம் எருசலேமின் ஒளியை பிரகாசிக்க சொன்னதற்கான காரணத்தை பார்ப்போம்.
이 절입니다.
இரண்டாம் வசனத்தை பார்ப்போம்.
보라, 어두움이 땅을 덮을 것이다 하고 했습니다.
இதோ, இருள் பூமியையும் மூடும்.
여기서 땅이라고 하는 것은 영문 성경에서 지구라고 이렇게 표현하고 있습니다.
இங்கே பூமியானது இருளால் மூடும் என்று எழுதப்பட்டுள்ளது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடுகிறது.
어두움이 지구 전체를 다 덮고 있을 것이고 캄캄함이 만민을 가린다고 했습니다. 팔십억 인류 인생들의 모든 심령을 영적인 눈과 귀와 마음을 온전히 다 지금 가리고 있습니다.
எண்ணூறு கோடி ஜனங்களின் ஆவிக்குரிய கண்களும் காதுகளும் இருதயங்களும் முழுமையாக மூடப்பட்டுள்ளன.
어둠이 이 지구를 덮고 캄캄함이 만민을 가리고 오직 여호와께서 네 위에 임하실 것이며 그 영광이 네 위에 나타나리니.
இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். மூன்றாம் வசனத்தை பார்ப்போம். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் அவர்கள் என்ன செய்வார்கள்?
삼 절입니다. 열방은 네 빛으로 열방을 비치는 네 광명으로 어떻게 한다고요?
உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
나올 것이다 하고 했습니다. 자, 열방은 네 빛으로 열방을 비치는 네 광명으로 전부 이와 같이 다 나오게 될 것이다.
உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
이것은 여러분들이 예언한 예언이 아닙니다.
இது நீங்களும் நானும் சொன்ன தீர்க்க தரிசனம் அல்ல.
제가 예언한 예언도 아닙니다.
யார் இந்த தீர்க்க தரிசனத்தை உரைத்தார்?
누가 예언한 예언입니까?
தேவனாவார்.
하나님께서 하신 예언입니다. 사 절의 말씀 보시면 네 눈을 들어 사면을 보라.
நான்காம் வசனத்தை பார்ப்போம். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்துப் பார். அவர்கள் எல்லாரும் ஏகமாய்க் கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள்.
무리가 다 모여 네게로 오느니라. 네 아들들은 먼 땅에서 오겠고 네 딸들은 안기어 올 것이야.
உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள்.
그때 네가 보고 기색을 발하며 네 마음이 놀라고 화창하리니 이는 바다의 풍요가 네게로 돌아오며 열방의 재물이 네게로 옴이라 하고 했습니다.
அப்பொழுது நீ அதைக் கண்டு ஓடி வருவாய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும்.
자, 어떻게 했을 때 이 같은 일들이 벌어진다고 했습니까?
இது எப்போது நடக்கும்? இருளில் மூழ்கியிருக்கும் சகல ஜாதிகளுக்கும் நாம் எருசலேமின் மகிமையின் ஒளியை அறிவித்து பிரசங்கித்து பிரகாசிக்கும்போது நடக்கும்.
예루살렘의 그 영광의 빛이 이 캄캄함으로 뒤덮여 있는 이 지구촌에 어떻게 할 때요? 다 전파되고 알려지고 그 영광의 빛을 발했을 때 저와 여러분들 어머니라는 이름 앞에 정말 참 지난날에 하늘에서 지었던 그 모든 죄와 허물, 이 땅에서 지은 죄와 허물 다 속죄함 받고 영원한 천국 고향으로 넉넉히 또 돌아갈 수 있는 우리 하늘 자녀들이 다 되어야 될 줄 믿습니다.
பரலோகப் பிள்ளைகளாகிய நாம் பரலோகத்திலும் பூமியிலும் நாம் செய்த எல்லா பாவங்களுக்காகவும் தாயின் நாமத்திற்கு முன்பாக நிவிர்த்தி செய்து நம் பரலோக வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
네. 어머니라는 그 이름은 우리를 고통으로 낳았다는 하나의 어떤 산 증거물입니다.
நமக்கு ஜீவனை கொடுப்பதற்காக அவர் தாங்கிக் கொண்ட பலிக்கு தாயின் நாமம் ஜீவனுள்ள சாட்சியாகும்.
그렇게 했을 때 얻어질 수 있는 이름이 어머니라는 이름입니다.
அப்போதுதான் தாய் என்ற நாமத்தை பெற முடியும். அந்த நாமத்தை எளிதில் பெற முடியாது அல்லவா?
그냥 가볍게, 그냥 쉽게, 그냥 아무렇게나 만든 것이 아니지 않습니까? 그래서 어머니는 항상 내 인생의 전부이고 내 삶의 전부라고 우리들을
அதனால்தான் தாய் நம்மை நீங்கள்தான் என் வாழ்க்கையில் எல்லாமுமாக இருக்கிறீர்கள் என்று விவரித்தார்.
우리들 또한 아버지, 어머니가 우리 삶의 전부가 될 수 있는 그런 올바른 그 신앙 속에서 하나님의 영광을 온 사마리아 땅끝까지 다 널리 증거하고 하나님의 그 가르침을 바르게 또 전파해서 시온의 형제 자매들이 어머니의 빛 가운데로 다 돌아올 수 있도록 격려할 수 있는 여러분과 제가 꼭 되시기를 부탁드리면서 말씀 마치도록 하겠습니다.
நாமும் கூட நம் வாழ்வில் எல்லாமே தந்தையும் தாயும் தான் என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மனப்பான்மையோடு தேவனுடைய மகிமையை உலகம் முழுவதும் பிரகாசித்து தேவனுடைய போதனைகளை வழங்குவோமாக. நமது சீயோனின் சகோதர சகோதரிகள் அனைவரையும் தாயின் ஒளிக்கு வழிநடத்தக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.